சுவாதி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியம் இது. பிரமன் எழுதிய விதி. பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் திசை பலன்கள், அதாவது உங்களுக்கு என்னென்ன திசையில் என்னென்ன யோகங்கள், பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு உங்களின் பெற்றோர்களுக்கு கல்வியோ தொழிலோ என்ன சகலவற்றையும் ஒப்பிட்டு சுருக்கமாக பார்க்கிறதுடன் உங்கள் தொழில், குடும்பம், திருமணம் போன்றவற்றை விரிவாகவும் பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிப்பவை, உங்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள், வணங்க வேண்டிய மரம், அதாவது மற்றும் உங்களுக்கான நீங்கள் தினமும் கூற வேண்டிய மந்திரம். இந்த ம மந்திரத்தை கூறுவதால் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் தீரலாம். அதுக்கு நீங்கள் கூ எவ்வளவு கூடுதலாக சொல்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு நன்மையை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் ஒருக்காவதும் சொல்லாம விடக்கூடாது. அடுத்தது இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களின் குண அமைப்பு, குணதிசயம் மற்றும் திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் சகலவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சுவாதி நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களின் வரிசையில் பதினைந்தாவது இடத்தை பெறுவது சுவாதி நட்சத்திரம் ஆகும். இதன் அதிபதி ராகு பகவான. இது ஒரு ஆண் பெண் இனமாக கருதப்படுகிறது. இவர் துளாராசிக்குரியவர். உடல் பாகத்தில் தோள்பட்டை, சிறுநீரகம் போன்ற உறுப்புகளை இவர் ஆளுமை செய்கின்ற. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதலெழுத்துக்கள் ரூவண்ணா, ரேயண்ணா, ரோவண்ணா, தானா. அதாவது பெயர் வைக்கணுமெண்டா ரூவனால பெயர் வைக்கணும், இல்லை ரேனால வைக்கணும், இல்லை ரோவனால் வைக்கணும், இல்லை தானால வைக்கணும். தொடர் எழுத்துக்கள் தாவண்ணா. சரி, குண அமைப்பை பார்க்கலாம். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களின் குண அமைப்பு, தொ குடும்பம், தொழில் போன்றவற்றை விரிவாக பார்த்துட்டு இப்போ இந்த திசை பலன்களையும் பார்ப்போம். சுருக்கமாக பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்களை பார்த்து வழிபட வேண்டிய தெய்வங்கள், உங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று சகலவற்றையும் பார்த்து கூற வேண்டிய மந்திரத்தையும் பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்கலாம். குண அமைப்பு வந்து சுவாதி நட்சத்திர அதிபதி ராகு பகவான் என்பதால் முன்கோபம் அதிகம் இருந்தாலும் நல்ல அறிவுள்ள திறமைசாலியாகவும் நற்பண்புகளும் உடையவர். மனித உரிமைகளை பற்றி அடிக்கடி சட்டம் பேசுபவர்கள், பிறருக்காக அதிகம் உதவி செய்வார்கள், சமூக சேவர்கள், அனைவரையும் தன் வசம் இழுத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். சில நேரங்களில் தான் சொல்வது தான் சரியென தவறான வழியினையும் காட்டி விடுவார்கள். தான் சொல்வதுதான் சரியென தவறான வழிகளையும் காட்டி விடுவார்கள். திடமான புத்தி உடையவர்கள் என்றாலும் அடிக்கடி தன் புத்தியை மாட்டிக்கொள்வார்கள். எளிதில் பயப்படும் குணம் கொண்டவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாரிடமிருந்தும் பிரகாசப்படுவார்கள் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள். எல்லா நேரமும் சுறுசுறுப்பாக காணப்படுவார்கள். புன்னகை பூத்த முகமும் நீண்ட விரல்களும் பிறரை வசீகரிக்கும் தோற்றமும் பலர் மத்தியில் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும். விளையாட்டு குணம் அதிகம் இருக்கும். சுய மரியாதையை இழக்க விரும்ப மாட்டார்கள். யார் என்ன சொன்னாலும் தனக்கு சரியெனப்பட்டதை மட்டுமே செய்வார்கள். அதில் தவறுகள் நேர்ந்தால் பகிரங்கமாக மன்னிப்பையும் கேட்பார்கள் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள். பெரியவர் சிறியவர் என பாகுபாடின்றி அனைவரிடமும் அன்பாக பழகுவார்கள். இவர்களின் தோற்றத்தை கொண்டு வயதை எடை போட முடியாது. நல்ல எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் கொண்டவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சரியோ, குடும்பத்தை பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தின் குடும்பம், தொழில் போன்றவற்றையும் திசைப்பலங்களையும் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ண சப்ரேட் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ண நான் போட்ட போட போட அனைத்து வீடியோக்களையும் பார்த்து பயன்படலாம். சில பேருக்கு சப்ரேட் பட்டன் என்னென்னு தெரியாது. அதனால சு சிவப்பு கலரில் வீடியோக்குள்ளே சப்ரேட் பட்டன் இருக்குது. சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோ வரும். அது மட்டும் இந்த இது Vasiragi கைரேகன் ஜோதிடம் சொன்னால் இந்த சேனலில் வி பிளேலிஸ்ட்டில் முழுக்க வீடியோவும் கிரியேட் பண்ணி விட்டுருக்கிறேன். கைரேகை சம்பந்தமாக கோடீஸ்வர யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் என்று சக்கல கைரேகை மற்றும் தொழில், பணம் மற்றும் ஆயுள், எத்தனை வயசு மட்டும் உங்களுக்கு ஆயுள் இருக்குது என்று சக்கலவற்றையும் அறிந்து கொள்ளலாம். ஜாதகத்தில் என்னென்ன பார்க்குறீங்களோ அவ்வளோத்துக்கு மேலால் இந்த கைரேகைகளில் பார்த்துக்கொள்ளலாம். அதிர்ஷ்டம் தருபவை, துரதிர்ஷ்டம் தருபவை என்று குறியீடுகள், உங்கள் கையில் இருக்கிற குறியீடுகள் என்னென்னத்தை குறிக்கின்றது என்றெல்லாம் ப மச்சம் எல்லாம் பார்த்து தெரிஞ்சு கொள்றதுக்கு பிளேலிஸ்ட்டில் போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நவம்பர் மாத பலன், மாத மாத ராசி பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக மாத ராசி பலன்கள், கிரகப்பேச்சு பலன்கள் மற்றும் சனி பேச்சு வார வருஷத்தான் சனி வயசு வார வருஷத்தான் புத்தாண்டு பலன் எல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் பா பாருங்கள். தொடர்ந்து மற்றும் இப்போ ராசி பலன், அதாவது ஒவ்வொரு ராசிக்கான வாழ்க்கை ரகசியம் பன்னெண்டு ராசிக்கும் போட்டுட்டேன். இப்போ நட்சத்திரங்கள் போட்டு கொண்டு வர நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு ராசிக்கான பலன் போட்டுட்டு இப்போ நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தை போட்டு வாருகின்றேன். நீங்கள் என்ன கைரேகை சம்பந்தமாக பார்க்கணுன்னான உங்களுக்கான பரிகாரம் வந்து கேட்குறேன்னா ஒட்டு கேள்வி மட்டும் தெளிவான கேள்வியை கொமான் மூலம் எழுதி கேட்டுக்கொள்ளலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கொமான் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். உங்களின் குடும்பம் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எது அல் நல்லது எது கெட்டது என ஆராய்ந்து செயற்படுவார்கள். உற்றார் உறவினர்கள் மீதும் மதிப்பும் மரியாதையும் கொண்டவர்கள். மன வாழ்க்கை சற்று தாமதமாகத்தான் அமையும். அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் பிள்ளைகள் மீது அதிக பாசம் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுப்பதுடன் அவர்களுக்கு தேவையானவற்றை தாராளமாக செய்து கொடுப்பார்கள் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள். முன்கோபம் அதிகம் உடையவர்கள் என்பதால் கணவன் மனைவியில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். இவர்களுக்கு தாமத திருமணம் செய்து வைக்க வேண்டும். தாமதமாகத்தான் திருமணம் நடக்கும், முன்னுக்கு தடைகள் ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் திருமணம் நடந்தால் உங்களின் திருமணம் பிரிவில் முடியும். சரியோ? அடுத்தது முன்கோபம் அதிகமாம் என்பதால் கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படும் உண்டாகும். பிராணிகள் பறவைகள் அனைத்தின் மீதும் பாசம் கொண்டவர்கள். மலை, கடல், மரம், கொடி, செடி போன்றவற்றினை அதிகம் விரும்புபவர்கள், நேசிப்பவர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் சற்று விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் மன வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களே, நீங்கள் சற்று விட்டு கொடுத்து செல்லுங்கள், யோசித்து கதையுங்கள். அப்படி நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி காணப்படும். தொழிலை பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகல விஷயங்களை பற்றி தெரிந்து வைத்திருந்தாலும் கற்றது கைமண் அளவு என்பதற்கேற்ப அடக்கத்துடன் நடந்து கொள்வார்கள். சங்கீதம், நாட்டியம், இலக்கியம் போன்றவற்றில் அதிக நாட்டம் இருக்கும். நல்ல மன வலிமை கொண்டவர்கள் என்பதால் தொழில் ரீதியாக உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை வித்தியாசமான முறையில் தீர்த்து வைப்பார்கள். மொத்த வியாபாரிகளாகவும் மார்க்கெட்டிங் துறையில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் சுதந்திரமாகவே செயல்படுபவர்கள். சகல சாஸ்திரங்களையும் தெரிந்து வைத்திருப்பார்கள். முதலாளி தொழிலாளி என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் சமமாக நடத்துவார்கள். சிலர் கலைத்துறையை சார்ந்தவர்களாகவும் பேராசிரியராகவும் கெமிக்கல் இன்ஜினியராகவும் எலக்ட்ரானிக்கராகவும் கம்ப்யூட்டர் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குபவராகவும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் காணப்படுவார்கள். அரசு துறைகளில் கம்பிய கம்ப்யூட்டர் சம்பந்தமான கண அதாவது முகாமைத்துவம் சம்பந்தமான வேலைகளில் ஈடுபடுபவர்களாகவும் இருப்பார்கள். நோய்கள் வந்தால் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோல் நோய், ஹார்ட் அட்டாக், சிறுநீர் குழாய்களில் பாதிப்பு மற்றும் கோளாறுகள், ரஞ்சா கோளாறு, இடுப்பு கோளாறு, வயிற்று கோளாறுகள், கர்ப்பப்பை போன்றவற்றில் பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் உண்டாகும். திசைப்பலனை பார்ப்போம். உங்களுக்கான பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலன்களை பார்த்துட்டு நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தையும் தொடர்ந்து பார்க்கலாம். இதுவரைக்கும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் அதை கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் Click பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஆல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். பகிருங்கள், லைக் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்கள்.
திசைப்பலன்கள் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை முதல் திசையாக வரும். ராகு திசையில் தான் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பிறப்பார்கள். இத்திசையின் மொத்த வருட காலம் பதினெட்டு என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு ராகு திசையின் மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி அறியலாம். இளம் வயதில் ராகு திசை நடைபெறும் என்பதால் ராகு நின்ற வீட்டதிபதி பலம் பெற்று சுவர் பார்வையுடன் இருந்தால், வடிவாக்களுங்கோ, இளம் வயது ராகு திசை நடந்தாலும், ராகு திசைன்றோன்னா டக்குன்னு கூடாண்டு முடிவு பண்ணாங்க. ராகு திசை நடந்தாலும் ராகு நின்ற வீட்டதிபதி பலம் பெற்று சுவர்கிரகத்துடன் இருந்தார். ராகு பலம் பெற்றா காணாது. ராகு நிற்கிற ராகு எந்த பட்டியல இருக்கிற அந்த வீட்டின் அதிபதி பலம் பெற்று சுவர் பார்வையுடன் கல்வி இருந்தால், சுவர் பார்வையுடன் இருந்தால், அந்த அதிபதி பலம் பெற்று சுவர் பார்வையுடன் இருந்தால், இல்லாட்டி குருவின் பார்வையுடன் இருந்தால் கல்வியில் முன்னேற்றம், பெற்றோருக்கு உயர்வு உண்டாகும். அதுவே அதுவே ராகு பலம் பாவக்கிரக சேர்க்கையுடன் இருந்தால், இல்லாட்டி பலம் இழந்திருந்தால், பாவக்கிரக சேர்க்கையுடன் இருந்தால், இல்லை ராகு இருக்கின்ற வீட்டு அதிபதி பாவக்கிரக சேர்க்கைகளுடன் இருந்தால் பேச்சில் வேகம், கல்வியில் மந்த நிலை, பிடிவாத குணம், பெற்றவர்களிடமிருந்து கருத்து வேறுபாடுகள், பெற்றோர்களுக்கு குழந்தை பிறந்ததிலிருந்து பிரச்சனைகள், பண இழப்புக்கள், சகலவற்றையும் சண்டை சச்சரவுகள் வீட்டில் ஏற்படும். இரண்டாவதாக வரும் குரு திசை வந் காலங்களில் வாழ்வில் முன்னேற்றம், கல்வியில் ஈடுபாடு, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, பெற்றோர் பெரியோர்களிடையே ஒற்றுமை, குடும்பத்தில் திரும் திருமண சுபகாரியங்கள் நடைபெறும் அமைப்பு, பண வரவுகள் தாராளமாக இருக்கும் யோகம் கொடுக்கும் இந்த குரு திசை. குரு என்ன இருந்தால் இந்த யோக காலமாக இருக்கும். குரு ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும் இருந்தால் யோக காலமாக அமையும். அதுவே நீசமோ பகையோ பெற்றிருந்தால் இதுக்கு எதிராக நடைபெறும். குரு திசை காலங்களில் வாழ்வில் முன்னேற்றம், கல்வியில் ஈடுபாடு, முயற்சியில் வெற்றி, பெற்றோர் பெரியோர்களுடைய ஒற்றுமை, குடும்பத்தில் திருமண சுபகாரியங்கள் நடைபெறும், பண வரவுகள் தாராளமான யோகங்கள் கொடுக்கும், சகல கலா யோகங்களும் பெறுவர். இந்த குரு திசை ஆட்சி உச்சம் பெற்ற குரு ஜாதகத்திலிருந்து குரு திசை நடந்தால் சகல யோகங்களையும் பெறுவர். ஆனால் குரு நீசமோ பகையோ பெற்றிருந்தால், நீசம் பெற்றிருந்தால் ஆவலும் கூடுதலான பிரச்சனைகளையும், பகை பெற்றிருந்த ஓரளவான ஏற்ற இறக்கமான காலமாக இருக்கும். மூன்றாவதாக வரும் சனி திசை பத்தொன்பது வருட காலங்கள் நடைபெறும். சனி பலம் பெற்றிருந்தால், ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் யோகம், முன்னேற்றம், சமுதாயத்தில் பேர் புகழ், குருவும் யோகங்கள் ஆட்சி உச்சம் இருந்தால் அடுத்ததாக வரும் திசையும் சனி திசையும் யோக காலமாக இருக்கும். ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், பலம் பெற்றிருந்தால், அல்லாட்டி சனி இருக்கும் வீட்டதிபதி பலம் பெற்றிருந்தால் இன்னும் யோகங்களாக இருக்கும். அதே நேரம் சமுதாயத்தில் பெயர் புகழ் உயரக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். சரியோ, பொருளாதாரமும் மேம்படும். சனி பலம் இழந்திருந்தால் இதுக்கு எதிர்மாறான பிரச்சனைகள், அதாவது அதாவது இவரின் பெயர்கள் கெடும், யோகங்கள் முன்னேற்றங்கள் இருக்காது, சமுதாயத்தில் பேர் புகழ் இருக்காது, சமுதாயத்தில் பிரச்சனைகளை எதிர்நோக்குவர், குடும்பத்தில் பிரச்சனைகள், பொருளாதாரம் மேம்படாது, பொருளாதாரம் இல்லாமல் கஷ்டப்பட வேண்டிய, பணம் இல்லாமல் கஷ்டப்பட வேண்டிய நிலைமையை இந்த சனி திசையும் கொடுத்துவிடும். சனி பலம் இழந்திருந்தால், சனி பலம் பெற்றிருந்தால் யோகமும் முன்னேற்றமும் சமுதாயத்தில் பேர் புகழும் இந்த பத்தொன்பது வருடங்கள் நடைபெறும். நான்காவதாக வரும் புதன் திசையில் எதிர்பார்த்த உயர்வுகளை பெற முடியும். புதன் திசை பதினேழு வருடங்கள் நடைபெறும். இக்காலங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியும் முன்னேற்றமும் உண்டாகும். புதன் பலம் பெற்றிருக்கணும், எப்பயும் நீசம் பெறக்கூடாது. இந்த கிரகம் நீசம் பெற்றால் இது இந்த நான் சொல்றதுக்கு எதிர்மாறான பலன் நடைபெறும். எந்த செயற்பாடும் இருக்காது. நீசம் பெற்றிருந்தா நகராது கிரகம். ஓகே, பண வரவுகளும் சிறப்பாக இருக்கும். இந்த புதன் திசையில் பதினேழு வருடங்களும் பண வரவுகள் இருக்கும், வெற்றியும் முயற்சியும் முன்னேற்றமும் உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். சுவாதி நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல மரம் மருத மரம் ஆகும். மருத மரத்தை இம்மரத்தை திரு நீங்கள் வந்து வழிபாடு செய்தால், இல்லாட்டி மரம் இருக்கும் ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுதல், இல்லாட்டி மருத மரம் தெங்கங்கடா அந்த மரத்தை வழிபடுங்கள், உங்களுக்கு நன்மைகள் நல்லது நடக்கும். ஜூன் மாதம் இந்த இரவு பத்து மணி அளவில் வானத்தில் காணலாம் இந்த நட்சத்திரத்தை, சுவாதி நட்சத்திரத்தை. சுவாதி நட்சத்திரத்தின் வழிபட வேண்டியது பிள்ளையார் கோயில்கள், ஸ்ரீரங்கம் போன்ற இடங்களுக்கு சென்று வழிபடலாம். மற்றும் சிவன் அம்மன் அம்மன் கோயில் மற்றும் சிவனும் அம்மனும் சேர்ந்த கோயில். அதாவது முக்கியமாக இவர்கள் வணங்க வேண்டியது பிள்ளையார் பிள்ளையார் கோயில்களுக்கு சென்று வணங்கலாம். மற்றும்படி தனிய அம்மன் இருக்கிற கோயில், சிவன் அம்மன் கோயில், குலதெய்வ வழிபாடுகள் செய்தல் நன்று. மற்றும் இவர்கள் கூற வேண்டிய மந்திரம், அதுவும் இவர்கள் பிறந்த உடனே ராகு காலம் நடைபெறும். இந்த ராகு காலம், அதாவது நான் சொன்ன விட ராகு பலம் பெற்று சுவர் பார்வை பெற்றிருந்தால், ராகு இருக்கும் வீட்டதிபதி பலம் பெற்றிருந்தால் நன்மைகள் நடக்கும். ராகு இருக்கும் வீட்டதிபதி பலம் இல்லாமல் இருந்தால் அந்த காலகட்டத்தில் புள்ள பிறந்ததிலிருந்து பிரச்சனை நடக்கும்போது நீங்கள் இந்த மந்திரத்தை கூறுவதுடன் நான் சொன்ன மாதிரி கோயில்களுக்கு செல்வது, குலதெய்வ வழிபாடு செய்வதை செய்து கொள்ளுங்கள். நான் சொல்ற மந்திரத்தையும் கூறுங்கள். பொருந்தாத நட்சத்திரங்களை பார்த்துட்டு மந்திரங்களை பார்க்கலாம். பொருந்தாத நட்சத்திரம் வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள் திருமணத்திற்கு பொருந்தாது. சுவாதி நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரம் திருமணத்திற்கு ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சதயம். சரியோ? கூற வேண்டிய மந்திரம் இந்த மந்திரம் தினமும் எத்தனை தரம் பண்ணாலும் கூறுங்கோ, ஒரு கடைசி ஒரு தரமாதான் கூடுங்கோ. ஒரு தரம் கூடுறதை விட கண்ண தரம் கூடுறது உங்களுக்கு யோகங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும். சரியோ? உக்ரம் வீரம் மகாவிஷ்ணுவும் ஜீவலந்தம் சர்வதேமுகம் நரசிகம் பிசனம் பத்ரும் மருஜுருத்யும் நாமம் யாகம். இந்த மந்திரத்தை இதுலேயும் எழுதி டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்து.